ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய 30ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை என்று நிகழக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத காட்டிலும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தாங்க இருக்கும். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு வந்து செயல்படக்கூடியது. சொல்லப்போனால் மாதாந்திர கிரகங்களை வைத்து தான் நம்மளுடைய மாத பலன்களை வந்து கணக்கீடு செய்ய முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கையில கிரகங்களினுடைய அம்சங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். எப்போதுமே அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ அந்த வகையில் அமாவாசை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளுங்க. இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தீரும். முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாதவர்கள்லாம் அருகில் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய குலதெய்வம் இருக்குன்னா கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினத்தில் தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. எல்லா தானங்களும் காட்டிலும் நீங்கள் உணவு தானம், உடை தானம் எல்லாம் பண்ணும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். மனிதர்களோட மட்டும் இல்லாமல் பசு, நாய், காகம் போன்ற ஜீவராசிகளுக்கும் அன்றைய தினத்தில் நீங்கள் தானங்கள் வந்து செய்யலாம். மேலும் அமாவாசை நாளில் அசைவத்தை தவிர்ப்பது நம்முடைய வாழ்நாளில் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஜீவ காருண்யமாகவே வந்து கருதப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு அமாவாசையில மட்டுமாவது அசைவத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. மேலும் அமாவாசை நாளினுடைய சிறப்புகளை பற்றியும் அமாவாசை நாட்களில் என்ன விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பதிவுகளாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்க. பொதுவாகவே நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத கிரகநிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கறத விட நமக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறதான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் சரிபார்க்கணும். இது போல தெளிவாக உங்களுக்கு என்ன பலன்களானது கிடைக்க இருக்கு, என்ன தசாபுத்தி நடக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய முகவரியை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களே, எப்போதுமே இவர்கள் சேவை செய்வதை பெருமையாக கருதக்கூடிய அன்பர்களாக வந்து இருப்பாங்க.
ஸோ உங்களுடைய மாதாந்திர கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து பலம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாரு. அதே நேரம் செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியில வந்து பதியுதுங்க. ஸோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா போட்டிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையானது உருவாக போகுது. இருப்பினும் கூட இந்த நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ உடன்பிறப்புகளுடைய வழியில் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு விலகணும் அப்படின்னா நீங்கள் இறை வழிபாடை கண்டிப்பாக வந்து செய்துக்கணும். இறை வழிபாடு ஒன்று தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். மேலும் குருவினுடைய வக்ர நிலையின் காரணமாக இந்த மாதம் ஃபுல்லாகவே குரு பகவான் உங்களுக்கு வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று வந்து சஞ்சரிக்க போறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 1 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறும்போது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளானது உருவாகலாம். அதே போல கொடுத்த தொகையை வாங்க முடியலையே, வாங்கிய தொகையை கொடுக்க முடியலையே அப்படின்ற கவலைகள் கூட இப்போ வந்து மேலோங்க ஆரம்பிக்குங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் அருளாளர்களுடைய ஆசியும் அனுபவஸ்தாரர்களுடைய அறிவுரையும் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ அவங்களுடைய அட்வைஸை வந்து நீங்கள் வந்து புறக்கணிக்காதீங்க. மேலும் சனி பகவானுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேலே தான் வந்து விழுக போகுது. கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கும் பொழுது உங்களுடைய மகிழ்ச்சியானது குறையலாம். மேலும் மனக்கவலைகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடன்பிறப்புகளுடைய வழியில் நிறைய பிரச்சனைகள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிக்குங்க. ஸோ உதவி செய்வதாக இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். மேலும் உங்களுக்கு உதவி செய்வதாக சொன்னவர்கள் கூட கடைசி நேரத்தில் கையை வந்து விரிச்சிடுவாங்க. அதனால் எல்லா விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கையோடு வந்து இருந்துக்கோங்க. தொழிலில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி உங்களுக்கு வந்து நிறைய பயத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களால் ஒரு சில கவலைகள் கூட அதிகரிக்கலாம். இது போன்ற நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணுங்க. இந்த நாட்களில் உங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ப தெய்வங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ரொம்பவே அற்புதமான மாற்றம் தரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த டைம்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது மகர ராசியில சுக்கிர பகவான் வந்து செல்லக்கூடிய இந்த ஒரு தருணம் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிரனால விலையுயர்ந்த பொருட்களை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலையானது உருவாகுங்க. குறிப்பாக தொழில் நஷ்டத்தை எல்லாம் ஈடுகட்ட வாங்கிய சொத்துக்களை கூட இப்போ விற்க வேண்டிய சூழ்நிலையானது ஏற்படலாம்.
மேலும் பெண்கள் வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிப்பீங்க. இடமாற்றம் வேணும், ஊர் மாற்றம் வேண்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எளிதில் கிடைச்சாலுமே கூட அவை வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்தக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகையை செலவழித்த பின்னர் தான் அந்த தொகை உங்களுக்கு மீண்டும் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை தான் இந்த டைமில் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க. இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பகையாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய கிரகமானது வக்ரம் பெற ஆரம்பிக்க போகுது. வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவருங்க. இவர் வக்ரம் பெறுவது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை தான். இதன் மூலமாக கூட நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்குங்க. தொழில் பங்குதாரர்கள் போன்றவர்களெல்லாம் உங்களுடைய நம்பிக்கையுரிய நிலையில இருந்து மாறுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து நடந்துக்க மாட்டாங்க. உடன்பிறப்புகளுடைய பகையும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்னுமே அதிகரிக்குமே தவிர எந்த வகையிலும் குறையறதுக்கும் சான்ஸ் இல்லை. அதே போல் பாக பிரிவினைகள் பற்றி இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னுமே வந்து இழுபறியாக தாங்க இருக்கும். அதாவது பஞ்சாயத்துக்கள் வந்து நீடித்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இப்போதைக்கு உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நிலையில இல்லை. இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பழைய வழக்குகள் முடிவுற்றாலுமே கூட புதிய வழக்குகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உயரதிகாரிகளை வந்து பகைத்துக்காதீங்க. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய பொறுப்புகளானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க இவங்கெல்லாம் வாடிக்கையாளர்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க, அனுசரித்து போங்க. ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி இருக்குங்க. ஸோ அதனால் துணிந்து நீங்கள் முயற்சிகள் செய்யுங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா அப்படின்ற பயத்தை எல்லாம் நீங்கள் தூர போட்டுட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல முயற்சி செய்யுங்க. வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா கிடைக்கக்கூடியது. நம்மளுடைய முயற்சி அதில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஏன்னா எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் அதற்கான பலன்களை நம்ம பார்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் முடிந்த அளவுக்கு முயற்சிகளை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக தொடர் முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகள் படி நீங்கள் இப்போ நடந்துக்க வேண்டிய காலகட்டங்க. ஸோ இதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு கல்வி நிலையானது உங்களுக்கு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் குடும்ப சுமையும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ கும்பராசியுடைய பெண்கள் எல்லாம் இந்த நாட்களில் ரொம்பவே கவனமாக வந்து இருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்துட்டு வருவது நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுவும் குறிப்பாக சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவதும், சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்த்துட்டு எல் தீபம் ஏற்றி நீங்கள் சனி பகவானை வழிபட்டுக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை கும்பராசி என்பர்கள் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது, பெயர்ச்சிகள் இருக்குது, அதை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.